நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த நாளில் ஒரு தங்கத்தை பசும் தங்க கட்டியாக இருந்தாலும் அது நாம் உபயோகிக்க உபயோகப்படுத்துகிற ஆபரணமாக மாற வேண்டும் என்றால் அதை தீயில் போட்டு கருக்கி அடித்து தட்டான் கையில் கொடுத்தால் அதை அடித்து அவருடைய விருப்பத்துக்கேற்ற மாதிரி அதை பணிந்து செய்ய வேண்டுமேனாலும், அது பெண்கள் கேட்கிற டிசைனுக்கு செய்ய வேண்டுமேனாலும் ஃபஸ்ட்டு தீயினால் அதை சுடுவார்கள், பின்னால் சுத்தியால் அடிப்பார்கள், பின்னால் வளைப்பார்கள். இதெல்லாம் செஞ்சால்தான் ஒரு பெண்ணுக்குரிய ஆபரணமாக பொன் மாறும். அப்படி இருந்தால் தான் அதுக்கு மதிப்பு அதிகமாகும். தங்க கட்டியை விட தங்கக்கட்டிக்கு மரியாதை உண்டு. ஆனால் ஆபரணங்கள் செய்யும்போது அப்புறம்தான் செய்யக்கூடிய அந்த கூலி இந்த கூலி எல்லாம் வரும். அது நீங்கள் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அதே போல்தான் மனிதனும் அப்படித்தான். தெய்வத்தால் அடிக்கப்படும் போது, தெய்வத்தால் ஒரு துன்புறுத்தப்படும் பொழுது, தெய்வத்தால் ஒரு ஆரோக்கிய குறைவு ஏற்படும் பொழுது, அது எல்லாம் தெய்வத்தால் தெய்வத்தால் என்று ஏன் சொல்கிறேன் தெரியுமா? ஆண்டவருக்கு தெரியாமல் நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்காது. ஒவ்வொருவரையும் படைக்கும் போது ஒவ்வொரு தாளந்தோடு தான் படைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு உள்ளது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தாளந்து. அதே போலத்தான் தங்கத்தை பொன்னாக மாற்ற வேண்டுமானால் அந்த தங்கம் படாத பாடு பட வேண்டும். அதே போலத்தான் நாம் ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டுமானால், நாம் மதிக்கக்கூடிய ஒரு ம மதிக்கக்கூடிய ஒரு பாத்திரமாக ஆக வேண்டுமானால், அது ஆண்டவரால் சோதிக்கப்பட்ட பிறகு அவர் நம்மை தட்டி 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 இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும், துன்பத்தை கொடுத்து அதிலும் அவன் எப்படி இருக்கிறான் என்பது தட்டி தட்டி நம்மளை முழு மனிதனாக்கும் போது நாம் இந்த உலகத்தில் பிரகாசிக்கும்படியாக ஆண்டவர் நம்மளை உயர்த்துவார். இதற்கு நான் கேட்ட ஒரு சம்பவத்தை கூற ஆசைப்படுகிறேன். இந்த மிலிட்டரிக்கு இந்த போர் அந்த காலத்தில் அந்த காலமாட்டும் இந்த காலமாட்டும் குதிரை வீரர்கள் குதிரையை பழக்க வேண்டும் என்றால் என்ன செய்வார்கள் என்பது நான் ஒருவரிடம் கேட்டதை சொல்லுகிறேன். நன்றாக வாட்ட சாட்டமுள்ள குதிரை என்ன பண்ணுவார்கள், அதை ஒரு ஒரு இரும்பு இரும்பு சீட்டின் மேல் நிறுத்துவார்கள். நிறுத்திவிட்டு கீழே பயங்கரமான தீயை எழுப்புவார்கள். தீயை இப்போ சுட்டு தீயை கொழுந்து விட்டு எரியும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த இரும்பு பழுத்து எறும்புகளால் நிற்க முடியாத நிலைமையாகிவிடும். அந்த நேரத்தில் குதிரை அந்த கால்களை அங்கும் இங்கும் டக் டக் என்று அசைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மியூசிக் அடிக்கிற அந்த இராணுவ வீரர்கள் டக் டக் டடக் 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 டடக், இந்த ரயில் ரயில் இதெல்லாம் குதிரைக்கு ஓடும்போது என்ன சத்தம் வர வேண்டுமோ அதுபோல் அதுக்கு ட்ரைனிங் கொடுப்பார்கள். அந்த அந்த இசைக்கு அந்த இசையும் இது நடக்கிற ஸ்டைலும் பார்க்கும்போது அதற்கு தகுந்த மாதிரி அந்த ட்ரம் சத்தம் அடிக்கும்போது குதிரை ஆட்டோமேட்டிக்காக அதற்கு தகுந்த மாதிரி ஓட ஆரம்பித்துவிடும். அது ஓட ஆரம்பித்தவுடன் அது போருக்கு பழக்கி வைப்பார்கள். அப்பொழுதுதான் அந்த போ அந்த குதிரையின் மேல் ஏறி சண்டைக்கு போவார்கள். அந்த குதிரைக்கே இந்த நிலைமை என்றால், விலையுயர்ந்த ப தங்கத்துக்கே இந்த விலை இந்த நிலைமை என்றால், நமக்கு நம்மை படைத்த ஆண்டவன் நம்மளை சோதிக்கப்படும் போது எல்லாம் நன்மைக்கு என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டுமே ஒழிய அது தீமைக்கல்ல, தீமைக்கல்ல, தீமைக்கல்ல. நாம் மீண்டும் சந்திப்போமா? நாளை சந்திப்போம். நாளை ஒரு யானையை பற்றி கொள்ள நான் கூற ஆசைப்படுகிறேன். இது உங்களுக்கு பிடித்ததானால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.